ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் வாழ்வளிக்கும் ஜீவ வார்த்தை என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். ஒவ்வொரு நாளும் வாழ்வளிக்கும் ஜீவ வார்த்தை என்ற நிகழ்ச்சியில இணைந்து எங்களோடு கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு மகிமைப்படுத்தி தேவ சித்தத்துக்காய் அர்ப்பணிக்கிற உங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறோம். இந்த நாளிலும் தேவனுடைய வார்த்தைக்காய் கடந்து செல்லலாம். இன்றைக்கு இந்த செய்தியின் தலைப்பு தெய்வீக சுகம், உரிமை பாராட்டுங்கள். அருமையானவர்களே, கல்வாரி சிலுவையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காய் சிலுவையிலே பலியாகி நம்முடைய பாவங்களை மன்னித்து அதோடு கூட நம்முடைய நோய்களையும் சிலுவையிலே சுமந்து தீர்த்திருக்கிறார். அதை நாம் அறிந்தவர்களாய் விசுவாசித்து உரிமை பாராட்டி நாம் ஜெபிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில இயற்கைக்கு அப்பாற்பட்ட தேவ வல்லமை நம்முடைய சரீரத்திலே கடந்து வந்து எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் அந்த வியாதியை சுகப்படுத்தும். அருமையானவர்களே, வேதத்தில் ஒரு சம்பவத்தை நாம் வாசித்து இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்கும் பொழுது மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரத்துல இருபத்தி ரெண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்கள். அப்பொழுது அந்த திசைகளில் குடியிருக்கிற கானானிய ஸ்திரீ ஒருத்தி அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும், என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று சொல்லி கூப்பிட்டாள். அவளுக்கு பிரதியுத்தரமாக அவர் ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. அப்பொழுது அவருடைய சீஷர்கள் வந்து, அவள் நம்மை பின்தொடர்ந்து கூப்பிடுகிறாளே, இவளை அனுப்பிவிடும் என்று அவரை வேண்டிக் கொண்டார்கள். அதற்கு அவர், காணாமல் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரத்துக்கு அனுப்பப்பட்டனே என்று மற்றபடி அல்லவென்றார். அவள் வந்து, ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யும் என்று அவரை பணிந்து கொண்டார். அவர் அவளை நோக்கி, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்றார். அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமானின் மேஜிலிருந்து விழும் துணிக்கைகளை தின்னுமே என்றார்கள். இயேசு அவளை பிரதித்திரம் அவளுக்கு பிரதித்திரமாக, ஸ்திரியே, உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள். அல்லேலூயா. அந்த நேரமே அவளுடைய மகள் ஆரோக்கியமானார் என்று சொல்லி பார்க்கிறோம். வாசிக்கப்பட்ட இந்த வேத பகுதியில கானானிய ஸ்திரீ, கானான் என்றால் சபிக்கப்பட்டவர்கள், தேவனுக்கு பிரியமில்லாத அருவருப்பான ஒரு சந்ததி, தேவனுடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க சுதந்திரிக்க முடியாத ஒரு சந்ததி. அந்த சந்ததியில் இருக்கிற ஒரு பெண் தன்னுடைய மகளுடைய மகள் பிசாசினால் கட்டப்பட்டு கொடிய வேதனைப்படுகிறாள், அதிலிருந்து விடுதலையாக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரிடத்துல வந்து, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும், அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவர் இறங்குகிற தேவன். வேதத்துல கூட குருடன் பார்த்து கேட்கிற, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி கேட்கிறார். அப்பொழுது அவர் அந்த குருடனுக்கு இறங்குகிறார். வாசி பாருங்கள், வாசிக்கப்பட்ட இந்த வேத பகுதியில அந்த கானானிய ஸ்திரீக்கு எந்த பதிலும் சொல்லவில்லை. அவர் கடந்து போய்கொண்டே இருக்கிறார். சீஷர்களை சொல்லுகிறாங்க, தொடர்ந்து இந்த பெண் நம்மளை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள், இவருக்கு ஏதாவது பதிலை சொல்லிவிடுங்கள் என்று சொல்லும் பொழுது அவர் சொல்றார், காணாமல் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாருக்கு அனுப்பப்பட்டனே என்று மற்றபடி அல்ல என்று சொல்லி அவர் திரும்பவும் கடந்து போகிறார். ஆனாலும் அந்த கானானிய ஸ்திரீ விடாமல் ஆண்டவரை பின்தொடர்ந்து வந்து, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று அவரை பணிந்து கொண்டார். மீண்டுமாய் வந்து அவரை பணிந்து கொண்டு எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி கேட்டவுடனே ஆண்டவர் மீண்டும் நிராகரிக்கிறார். இல்ல, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகள் போடுறது அது சரியில்லை, உனக்கு சுகம் கிடையாது, உன்னுடைய சந்ததிக்கு சுகம் கிடையாது, உன் பிள்ளைகளுக்கெல்லாம் சுகம் கொடுக்க முடியாது என்று சொல்லி அற்புதம் செய்ய முடியாது. ஆண்டவர் வந்து கடந்து போகிறார் அந்த இடத்துல இருந்து. பாருங்கள் பிரியமானவர்களே, ஆனாலும் அவர் சொல்லுகிற வார்த்தை மெய்தான் ஆண்டவரே, அதற்கு அவள் மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமானிகளின் மேஜையில் இருந்து விழும் துணிக்கைகளை தின்னுமே என்றார். அல்லேலூயா, அல்லேலூயா. தெய்வீக சுகம் பாருங்கள் பிரியமானவர்களே, பிள்ளைகள் அப்பம் என்பது தெய்வீக சுகத்தை குறிக்கிறது. தன்னுடைய மகளை இந்த ஆண்டவர் சுகப்படுத்துவார். ஒருவேளை கானா கானானிய ஸ்திரியா இருந்தாலும் கூட, தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு சந்ததியா இருந்தாலும் கூட தேவன் இறங்குவார். நியாயப்பிரமாண காலத்துல பாருங்க, கோதுமை அறுப்பின் நாட்களில நீ உன் உன்னுடைய அறுப்பை ஒட்ட அறுக்காம சுத்தமா அறுத்து விடாம வயல்வெளியிலே கொஞ்சம் சிந்தி விடுன்னு சொல்றாரு. ஏன்? தேசத்தில் இருக்கிற திக்கற்றவர்கள், ஏழைகள், ஆதரவற்றவர்கள் போஷிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அதுதான் சொல்றாங்க இந்த அம்மா. சிந்தி கிடக்கிறது. ஆமா எஜமான் ஆண்டவரே நீ சொல்லுது மெய்தான். அந்த எஜமான் அந்த பிள்ளைகள் அப்பம் சாப்பிடும் போது கீழே சிந்தும் பொழுது அதை நாய்க்குட்டிகள் எடுத்துக்கொள்ளுமே என்று சொல்லி உரிமை பாராட்டி கேட்கிறார். நீ சொல்லி இருக்கிறீரே என்று சொல்லி. ஹல்லேலூயா. அருமையானவர்களே, அந்த கானானிய ஸ்திரீக்கு தேவன் அற்புதம் செய்யாமல் கடந்து போய் கொண்டு இருந்த பொழுது கூட எனக்கு இறங்கும் என்று சொல்லி தன்னுடைய நிலைப்பாட்டை அங்கே சொல்லி சுகம் அந்த கானானிய ஸ்திரீக்கும் தேவன் அற்புதம் இறங்கி அற்புதம் செய்வார், வாக்குத்தத்தம் இருக்கிறது என்பதை அறிந்து உரிமை பாராட்டி, ஆண்டவரே நீ சொன்னது உண்மைதான், இந்த மேஜையில் இருந்து கீழே விழுகிற துணிக்கை இருக்கு பாத்தீங்களா, அதுக்காக தான் நான் வந்திருக்கிறேன், அதனால என் பிள்ளைகள் சுகமாவார்கள் என்று சொல்லி ஆண்டவரத்துல கேட்கும் போது கர்த்தர் பார்த்து சொல்றார், இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரியே உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள். அந்த நேரமே.
ஆண்டவருடைய கர்த்தருடைய வாயிலிருந்து வார்த்தை புறப்படுகிற அந்த நேரமே அந்த கானானிய ஸ்திரீக்குள் இருந்த அந்த விசுவாசம், சுகத்தை குறித்துதான அந்த உரிமை, தேவனிடத்துல தேவன் வைத்திருக்கிற அந்த ஆஸ்திகளும் அந்த சுகத்தை குறித்துதான ஒரு வெளிப்பாடு, தேவனை குறித்து அறிகின்ற அறிவு இந்த கானானிய ஸ்திரீக்கு இருந்தபடினாலே அவர் சொல்கிறார், என் மகளுக்கு இந்த மேஜையில் இருந்த துணிக்கையினாலே சுகமாகல் என்று சொல்லி கேட்கும் பொழுது அதுக்காகத்தான் நான் வந்திருக்குன்னு சொன்ன உடனே ஆண்டவர் சொல்லிட்டாரு, போகலாம், உன் மகள் சுகமாகாள் என்று சொன்னவனே அந்த நேரமே சுகமாயிட்டாங்க. பிரியமானவர்களே, ஏன் இந்த சம்பவத்தை எடுத்து சொன்னேன் என்று சொன்னால், நாம் உரிமை பாராட்ட வேண்டும். சுகம் நம்முடையது. சிலுவையில ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சுகத்தை சம்பாதித்திருக்கிறார். தெய்வீக சுகம். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்க இந்த வேளையிலே உங்களுடைய சரீரத்தில் இருக்கிற வியாதிகள் இயேசுவின் நாமத்தால மறையும். ஏனென்றால் நீங்களும் நானும் அவரை விசுவாசிக்கிற ஒவ்வொருவரும் அவருடைய ரத்தத்தினால கழுவப்பட்டு நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். பாவம் மன்னிக்கப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து சிலுவையில பாவத்தை சுமந்து தீர்க்கும் போது தரித்திரத்தையும் வியாதியையும் சாபத்தையும் எல்லா விதமான எல்லா விதமான நெருக்கடிகளையும் தரித்திரத்தையும் சிலுவையிலே சுமந்து தீர்த்தார் என்று சொல்லி நீங்களும் நானும் விசுவாசிக்க வேண்டும். வெறும் பாவத்தை மட்டும் சிலுவையில சுமந்து தீர்க்கல, பாவத்தின் விளைவா இருக்கிற வியாதி, சாபம், தரித்திரம் எல்லாவற்றையும் சிலுவையில சுமந்து தீர்த்தார். அதை நீங்க விசுவாசித்தீங்கன்னா, அதை நீங்க விசுவாசித்து உரிமை பாராட்டி சுகம் என்னுடையது, இப்பொழுது இயேசுவின் தழும்புகளாலே நான் சுகமானேன் என்று நீங்கள் அறிக்கை செய்தீர்கள் என்று சொன்னால், விசுவாசித்தீர்கள் என்று சொன்னால், ஜெபித்தீர்கள் என்று சொன்னால், உங்களுடைய வாழ்க்கையிலே தெய்வீக சுகம் உங்க ஆவி ஆத்மா சரீரத்திலே கடந்து வர ஆரம்பிக்கும். ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரத்துல இருபத்தி நாலாம் வசனத்தை நீங்க வாசித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், அங்கே நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படி அவர் தாமே நம்முடைய பாவங்களை சிலுவையில சுமந்து தீர்த்தார். அவருடைய தழும்புகளால குணமானீர்கள். குணமாக போறீங்கன்னு சொல்லல, குணமானீர்கள். அல்லேலூயா. இது யாருக்கு எழுதுறாங்க இந்த நிருபம்? ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகளுக்கு, சபைகளுக்கு எழுதுற நிருபம் அது. பரிசுத்தவான்களுக்கு எழுதுற நிருபம் அது. அந்த நிருபத்துல தான் சொல்றாரு, குணமானீர்கள், அவருடைய தழும்புகளால குணமானீர்கள். பேதுரு சொல்ற அவருடைய தழும்புகளால குணமானீர்கள் அப்படின்னா, சிலுவையில ஆண்டவருடைய பாவத்தை சுமந்து சுமந்து தீர்க்கும் பொழுதே வியாதியெல்லாம் சுகமாயிடுச்சு. அதை நாம் அறிந்தவர்களாய் உரிமை பாராட்டி ஜெபிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில தெய்வீக சுகம் உண்டாக ஆரம்பிச்சு விடும். ஆண்டவர் சுக வாழ்வை தேவன் நமக்கு வைத்திருக்கிறார். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர், அப்பத்தை தண்ணீர் ஆசீர்வதித்து வியாதி உணர்ந்து விலகுவேன் என்று சொன்ன தேவன் என்றைக்கு நம்ம இதில் அசைவாடி கொண்டிருக்கிறார். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். இந்த சத்தியத்திற்காக ஒப்பு கொடுங்க. சுகம் என்னுடைய உரிமை பாராட்டி என்னோட சேர்ந்து ஜெபிங்க. இப்பொழுது உங்க சரீரத்தில் வியாதி இயேசு நாமத்தில மறைய போகிறது. எல்லா கட்டுகள் இயேசு நாமத்தில அறுக்கப்பட போகிறது. தரித்திரங்கள் இயேசு நாமத்தில் விலக போகிறது. மகா இரக்கமும் கிருபையும் தயவும் நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல காலை வேளைக்காய் நன்றி செலுத்த இந்த நாளில என்னோடு கூட வேத வசனத்தை கேட்டு அர்ப்பணித்து சுகத்தை உரிமை பாராட்டி ஜெபித்துக் கொண்டிருக்கிற மகனுக்காக, மகளுக்காக, தாய்க்காக, சகோதரனுக்காக, தகப்பனுக்காக உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். ஓ ஹல்லேலூயா. தீராத வியாதியினால பணத்தை எல்லாம் செலவு பண்ணி ஆண்டவரே மருத்துவர்களுக்கு செலவு பண்ணி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே அநேகருக்கு ஆண்டவரே அவங்கவுங்க சொல்லுகிற ஆலோசனை எல்லாம் செலவு பண்ணி இவ்வளோ பணத்தை செலவு பண்ணி நிம்மதி இல்லாம வியாதியின் கொடூரத்தை தாங்க முடியாம இன்றைக்கு இந்த ஆண்டவரே செய்தியை கேட்டு தெய்வீக சுகம் என்னுடையது. கல்வாரி சிலுவையிலே என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு சுகத்தை சம்பாதித்து வைத்திருக்கிறார். அந்த சுகம் என் சரீரத்திலே உண்டாவதாக என்று சொல்லி எந்த ஒரு மகனோ மகளோ சகோதரனோ ஆண்டவரே தாயோ தகப்பனோ ஜெபிக்கிறாங்களோ அவங்க மீது இப்பொழுதே வல்லமை இறங்குவதாக, சுகமளிக்கிற வல்லமை இறங்குவதாக, காண்டாமிருகத்துக்கு பலன் உண்டாவதாக, வியாதி படுக்க மாறுவதாக, மரண படுக்க மாறுவதாக, எல்லா கட்டுகள் உடைவதாக. ஓ, எத்தனையோ வருடங்களாக இவர்கள் மருந்துகள் எடுத்துக் கொண்டிருக்கலாம். இன்றைக்கு தெய்வீக சுகம் ஆவி ஆத்மா சரீரத்தில் இறங்கி வருவதாக, விடுதலை இறங்கி வருவதாக, கட்டுகள் உடையட்டும் ஆண்டவரே. அந்தகார வல்லமைகள், பலவீனப்படுத்துகிற ஆவியினால் வந்த வியாதிகள் இயேசுவின் நாமத்தில் மறைவதாக. உடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு ஆண்டவரே தெய்வீக சுகம் அளிக்கிற வல்லமை ஆண்டவரே இவருடைய சரீரத்திலே கடந்து வரட்டும், குடும்பத்திலே கடந்து வரட்டும், இவங்க சந்தில சந்ததியிலே கடந்து வரட்டும் ஆண்டவரே. சுகம் என்னுடையது என்று உரிமை பாராட்டி இவர்கள் விசுவாசத்தோடு ஜெபித்து சத்தியத்தை அறிந்து தெய்வீக சுகத்தை பெற்று உமக்கென்று சாட்சியாய் வாழ்வார்களாக. சுக வாழ்வு இன்றைக்கு இவர்களுக்கு துளிர்க்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். விசுவாசத்தோடு உரி சுகம் என்னுடையது என்று சொல்லி உரிமை பாராட்டி ஜெபியுங்கள். தெய்வீக சுகம் உங்களை ஆளுகை செய்யும். ஆமென்.